ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அண்ணன் இன்னொரு சாதனை பண்ணியிருக்காங்க. அவருக்கு பாத்தீங்கன்னா இந்த மராத்தன் ஓடினது கொஞ்சம் நேரம் இருந்தா, ஓடி முடிச்சதுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் பின்னாடி ஓடினதுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்தா, அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலினுடைய புது படத்தை பத்தி விமர்சனம் எல்லாம் பண்ணி முடிச்சு கொஞ்சம் நேரம் இருந்தா அவர் இருக்கக்கூடிய மருத்துவத்துறையை பத்தி கொஞ்சம் கவனம் கொடுப்பார். இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, பஞ்சு மிட்டாய் தமிழகத்துல வண்ண பஞ்சு மிட்டாயை தடை செய்ய போகின்றோம். எதுக்கு என்ன வண்ண பஞ்சு மிட்டாயை தடை பண்றீங்க, இத்தனை நாளா இருக்கு. இல்லைங்க, அந்த வண்ண பஞ்சு மிட்டாயில அது சாப்பிட்டீங்கன்னா கேன்சர் வரும் அப்படின்னு நாங்க சுகாதாரத்துறையில கண்டுபிடிச்சிருக்கிறோம், அதனால வண்ண பஞ்சு மிட்டாய் தடை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார். சந்தோஷம். மக்களுடைய வாழ்க்கைக்கு, மக்களுடைய உடம்புக்கு எது பிரச்சனை ஏற்படுத்தினாலும் கூட தடை பண்ணணும், கரெக்ட் தானேங்க? சோ பஞ்சு மிட்டாயை தடை பண்ற அளவுக்கு அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் நேரம் போட்டு ரூம் போட்டு யோசிச்சு தடை பண்ணியிருக்கார். அப்ப டாஸ்மாக்ல விற்கிறது என்ன டானிக்குங்களா? அப்ப டாஸ்மாக்ல சிறப்பா? அப்ப டாஸ்மாக்ல வந்து ஹெல்த் சிறப். அதனால அடுத்த பட்ஜெட் நீங்க பாருங்க, திராவிட மாடல் அரசு பட்ஜெட்ல டாஸ்மார்க் சாராயத்தை என்னமாங்கன்னா முதலமைச்சர் உடம்பு பெறுவதற்காக டானிக் சிரப் அப்படின்னு விற்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க, டானிக் சிரப். சோ பஞ்சு மிட்டாயில இதனால் புற்றுநோய் வரும் என்று தடை செய்யக்கூடிய அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் என்னைக்கு தமிழக மக்களுக்கு சுகாதாரத்துறை மூலமாக ஒரு அறிக்கை கொடுக்கணும். டாஸ்மாக்ல இருக்கிறது எல்லாம் நல்ல பொருள் தான், அது சிறப்பு தான் வைக்கிற ஒன்னாக. இன்னைக்கு டாஸ்மார்க் குடிச்சுதாங்க தமிழ்நாட்டுல லிவர் கேன்சர்ல இருந்து, ஓரல் கேன்சர்ல இருந்து, லிவர் பிரச்சனையிலிருந்து, குடல் பிரச்சனையிலிருந்து எல்லா பிரச்சனையும் வருவது டாஸ்மாக்ல குடிக்கக்கூடிய அந்த ரசாயனம் சாராயத்தின் மூலமாக மட்டும்தான். இன்னைக்கு பாருங்க ஐயா, சென்னையினுடைய பேருந்து நிலையம் எங்கெங்க ஐயா இருக்கு? செங்கல்பட்டுல இருக்கு. அது உண்மையாலுமே செங்கல்பட்டு பேருந்து நிலையம் தான் பேர் வச்சிருக்கோம். கிளம்பாக்கம் பேருந்து நிலையம் எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா மக்கள் உள்ளூர்ல இருந்து வெளியூர் போறதுக்கு ஒரு பேருந்து நிலையம் இருக்கும். ஆனா சென்னை மட்டும்தான் உள்ளூர்ல இருந்து வெளியூர் போய் வெளியூர் போறதுக்கு ஒரு பேருந்து நிலையத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள், கிளம்பாக்கம் பேருந்து நிலையம். இதை மக்கள் எல்லாம் கோபத்துக்குள்ளான மேல வரும்போது பார்த்துட்டு வந்தாங்க ஐயா, ஒரு பஸ் நின்றுட்டு இருந்துச்சு, ஒரே ஒரு பஸ். அவ்வளவு பெரிய பேருந்து நிலையத்திற்கு ஒரே ஒரு பேருந்து நின்று கொண்டிருக்கிறது. அமைச்சர்கள் இதை வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்கு வந்தாங்க நாங்க ஐயா, அவர்கள் பின்னால் நிற்பது கூட ஒரே ஒரு பேருந்து மட்டும்தான். அந்த வீடியோல பார்த்து எதற்காக நான் இரண்டு ஆட்சியும் உங்கள் முன்னால் வைக்கின்றேன். 33 மாத காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி பட்ஜெட் பொய், பேர் வைப்பதற்காகவே ஒரு பட்ஜெட், எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லாதது, செய்யக்கூடிய வேலைகளால் மக்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. 10 ஆண்டுகளாக இந்தியாவினுடைய வளர்ச்சியை பார்க்கிறோம்.
இன்னைக்கு 33 மாதங்களாக தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பார்க்கிறோம். இரண்டும் பார்க்கிறோம். இந்தியாவினுடைய வளர்ச்சி என்பது மக்களுடைய வளர்ச்சி, தமிழகத்தினுடைய வளர்ச்சி என்பது கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சி. இந்த ரெண்டு தாங்க ஐயா வித்தியாசம். ஒரே ஒரு குடும்பம் தன்னை வளர்த்தி கொள்வதற்காக மகனும் மருமகனும் முதலமைச்சரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்துறாங்க. ஆனா அந்த பக்கம் நம்முடைய பாரத பிரதமர் அவரை பார்த்தீங்கன்னா நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனும் பழங்குடி இனமாக இருந்தாலும் சரி, அவர்களை இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக அமர்த்தி அழகு பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றார். எங்கே இருந்தாலும் கூட அவர்களுக்கான திட்டம் அவர்களை நோக்கி செல்ல வேண்டும். லஞ்ச லாவண்ய ஊழல் இல்லாம எல்லா திட்டமும் எல்லா மக்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பிரதமர் ஒரு பக்கம். பிரதமர் அவர்கள் பெரிய கனவு வச்சிருக்காருங்க ஐயா. கடந்த 2 நாட்களாக பிரதமரோடு டெல்லியில நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்தில் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு. பிரதமர் தொடர்ந்து தன்னுடைய கனவை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அடுத்த 5 ஆண்டு எவ்வளவு முக்கியமான ஆண்டுகள் என்று பிரதமர் நினைக்கின்றார். இந்தியா நம்முடைய சமகாலத்துல ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக நாம் பார்க்க வேண்டும். ஒரு வளர்ச்சியடைந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாம் நம்ம நாட்டில் இருக்கணும். நம்முடைய நாட்டில் ஏழை தாய் இருக்கக்கூடாது. நடுத்தரத்திற்கு மேலே எல்லாத்தையும் கொண்டு வரணும். பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துவது மூலமாக கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மனிதனுக்கும் அந்த பொருளாதார வளர்ச்சி சென்று சேர வேண்டும் என்று நினைக்கின்றார். அதற்கு அடுத்த 5 ஆண்டுகள் என்பது அஸ்திவாரமாக இருக்குங்க ஐயா. கடந்த 10 ஆண்டுகள்ல மோசமாக இருந்த ஒரு இந்திய நாட்டை காங்கிரசினுடைய கையிலிருந்து திருப்பி வளர்ச்சி பாதையிலே கொண்டு வந்திருக்கின்றோம். 2014 11வது பெரிய பொருளாதார நாடாக இருந்த இந்தியா இன்னைக்கு ஐயா 5வது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கின்றோம். சாதாரணமா உயரலைங்க ஐயா. கடுமையான உழைப்பு, நேர்மையான ஒரு ஆட்சி, தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய திட்டங்கள், இதன் மூலமாக இன்னைக்கு இந்தியா வளர்ச்சி பாதையில் இருக்கிற 5வது இடத்துல ஐயா. இன்னைக்கு பிரதமர் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார், மோடி கேரண்டி. மோடி அவர்கள் சொன்னால் செய்வார். மோடி அவங்க சொல்லிட்டாங்கன்னா திமுக மாறிங்கம்மா 511 தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துட்டு இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்ற கட்சி இல்லைங்கம்மா. 2019 தேர்தலில் 295 வாக்குறுதி கொடுத்திருந்தோம். 295 வாக்குறுதியும் செயல்படுத்திட்டோங்கம்மா. 295 செயல்படுத்தியாச்சு. அதனால்தான் தொடர்ந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை கேட்டுக் கொண்டிருக்கின்றேன். 295 வாக்குறுதியை ஒரு வாக்குறுதி செயல்படுத்தவில்லை என்று மக்கள் மன்றத்தில் நீங்க வைங்க. 295 வாக்குறுதியும் செயல்படுத்தி ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய ஆட்சி. இதை மோடி கேரண்டி என்று சொல்லுகின்றோம். மோடி ஐயா சொன்னாங்கன்னா கண்டிப்பாக செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை. இன்னைக்கு மோடி ஐயா சொல்றாங்க, 2024 மூன்றாவது முறையாக மோடி அவர்களை ஆட்சியிலே நீங்கள் அமர்த்தும் பொழுது 2028 முடியும் பொழுதுங்க ஐயா, அதாவது நம்முடைய மூன்றாவது ஆட்சி முடிவதற்கு முன்பு உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறியிருக்கும்.
பொருளாதாரங்கிறது ஏதோ பேப்பர்ல வளர்ச்சி இல்லைங்கம்மா, ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சி. வீடு இல்லையா வீடு, கழிப்பறை இல்லையா கழிப்பறை, வீட்டுல எரிவாயு சிலிண்டர் இல்லைங்களாமா எரிவாயு சிலிண்டர், பைப்பு மூலமா குடிதண்ணீர் வரவில்லையா பைப் மூலமா குடிதண்ணீர். ஒரு ஒரு திட்டமும் கூட நம்முடைய ஆட்சியில ஒரு ஏழை தாயை மையப்படுத்தி அவர்களுக்காக இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. இது மோடி கேரண்டி. ஆனால் மோடி அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள், உங்களுடைய ஆதரவோடு 400 எம்பிக்களை தாண்டி ஆட்சிக்கு வரப்போறாங்க. அதுல நிச்சயமாக தமிழகத்திலிருந்து 39க்கு 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் அனுப்பி நாமும் அந்த வளர்ச்சி பாதையில போறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எவ்வளவு மோசமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு பட்ஜெட் ஒரு உதாரணங்க ஐயா. இன்னைக்கு பட்ஜெட் போட்டாங்க. இந்த பட்ஜெட் யாராச்சும் நேரம் இருந்து, உங்களுக்கு நேரம் இருந்தது, வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டீங்க, திமுகவினுடைய பட்ஜெட் பார்ப்பதற்கு நேரம் இருந்தது நாங்க ஐயா, இது ஒரு டப்பிங் படம் பார்க்கிற மாதிரி இருந்துச்சு. போட்டி போட்டுக்கொண்டு மத்திய அரசினுடைய திட்டத்திற்கு மாநில அரசு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கறத அந்த பட்ஜெட்டுங்க ஐயா. வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு ரூபாய் சொந்தமாக திமுக அரசு தன்னுடைய பணத்தை வைத்து இந்த பட்ஜெட்டை போடலைங்க. நான் சில பேர் சொல்றேன், பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்க பட்ஜெட்ல ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு ஒரு திட்டத்தை நீங்க அறிமுகப்படுத்துறாங்க ஐயா. இதை வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போஷான் அபியான் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து 6 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், கர்ப்பிணி தாயாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஊட்டச்சத்துக்காக போஷான் அபியான் என்கின்ற திட்டம் இந்தியாவில் இருக்கு. அதை அப்படியே பெயர் எடுத்து அதை எடுத்துட்டு ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு ஒரு புது பேர் வச்சிருக்கிறாங்க. திமுக 33 மாதமாக செய்யக்கூடிய வேலை பிறந்த குழந்தைக்கு 10 வருஷம் கழிச்சு புதிய பேரை வைக்கிறதா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்துங்க ஐயா, விஸ்வகர்மா திட்டம் போன ஆண்டு அறிவித்து 13,000 கோடி ரூபாய் ஒதுக்கின பிறகு இன்னைக்கு திமுக தன்னுடைய திட்டமாக பட்ஜெட்ல கைவினை கலைஞர் திட்டம் அதுக்கு ஒரு பேர், பிரதமருடைய இலவச வீட்டு திட்டம், அதற்கு இன்னைக்கு திமுக பட்ஜெட்ல வைத்திருக்கக்கூடிய பெயர் கலைஞர் கருணாநிதி கனவு இல்ல திட்டம். பிரதம மந்திரியினுடைய கிராம சாலைகள் திட்டம், அதற்கு தமிழக பட்ஜெட்ல வச்சிருக்கக்கூடிய பேரு முதலமைச்சர் கிராம சாலை திட்டம். சஹி நிவாஸ், அதாவது நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பெண்கள், சகோதரிகள் பெரிய நகரத்தில் தங்கி படிக்கிறாங்க, அவர்களுக்கு மகளிர் விடுதி, அதுக்காக சஹி நிவாஸ் என்கின்ற திட்டத்தை பிரதமர் அவர்கள் கொண்டு வந்து நடந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் 20 சஹி நிவாஸ் இருக்கு. அதற்கு இந்த ஆண்டு வைத்திருக்கக்கூடிய பெயர், திராவிட மாடல் அரசு வைத்திருக்கக்கூடிய பெயர் தோழி விடுதி. சோ நீங்க அந்த பட்ஜெட் எடுத்து பாத்தீங்கன்னா ஐயா, மத்திய அரசுடைய திட்டங்களுக்கு அப்படியே மாத்தி மாத்தி அதற்கு திராவிட மாடல் அரசு ஒரு பேரை வச்சு தன்னுடைய திட்டமாக வைப்பதற்கு ஒரு பட்ஜெட் 3 மணி நேரம் அசம்பிளியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதை வேற நாம் பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்.
பிரதமருடைய பசுமை வழிச்சாலைகள் திட்டம், அதாவது பாத்தீங்கன்னா நகரத்துக்குள்ள குறிப்பா நம்ம செங்கல்பட்டு, தாம்பரம், இது நகரப்பகுதியில போகக்கூடிய மெயின் ரோட்டுல நடுவுல வனங்கள் வைத்து கொஞ்சம் பசுமையாக்கணும் அந்த ரோட்டை, மரத்தை வெட்டக்கூடாது என்பதற்காக தமிழகத்திலே 10 இடங்கள்ல பசுமை வழிச்சாலைகளை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். அதுக்கு இன்னைக்கு தமிழக பசுமை வழிச்சாலைகள் திட்டம்னு ஒரு திட்டம். அதனால் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு டப்பிங் படம், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்ஜெட்டை எடுத்து அதுக்கு ஒரு டப்பிங் பண்ணி அதை மாநில அரசு இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்திருப்பது மட்டும்தான் இன்னைக்கு பாக்குறாங்க ஐயா. எந்த சாதனையுமே இல்லை. இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அண்ணன் இன்னொரு சாதனை பண்ணியிருக்காங்க. அவருக்கு பாத்தீங்கன்னா இந்த மராத்தன் ஓடினது கொஞ்சம் நேரம் இருந்தா, ஓடி முடிச்சதுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் பின்னாடி ஓடினதுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்தா, அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலினுடைய புது படத்தை பத்தி விமர்சனம் எல்லாம் பண்ணி முடிச்சு கொஞ்சம் நேரம் இருந்தா அவர் இருக்கக்கூடிய மருத்துவத்துறையை பத்தி கொஞ்சம் கவனம் கொடுப்பார். இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, பஞ்சு மிட்டாய், தமிழகத்துல வண்ண பஞ்சு மிட்டாயை தடை செய்ய போகின்றோம். எதுக்கு என்ன வண்ண பஞ்சு மிட்டாயை தடை பண்றீங்க, இத்தனை நாளா இருக்கு. இல்லைங்க, அந்த வண்ண பஞ்சு மிட்டாயில அது சாப்பிட்டீங்கன்னா கேன்சர் வரும் அப்படின்னு நாங்க சுகாதாரத்துறையில கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதனால வண்ண பஞ்சு மிட்டாய் தடை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார். சந்தோஷம். மக்களுடைய வாழ்க்கைக்கு, மக்களுடைய உடம்புக்கு எது பிரச்சனை ஏற்படுத்தினாலும் கூட தடை பண்ணணும், கரெக்ட் தானேங்க? சோ பஞ்சு மிட்டாயை தடை பண்ற அளவுக்கு அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் நேரம் போட்டு ரூம் போட்டு யோசிச்சு தடை பண்ணியிருக்கார். அப்ப டாஸ்மாக்ல விற்கிறது என்ன டானிக்குங்களா? அப்ப டாஸ்மாக்ல சிறப்பா? அப்ப டாஸ்மாக்ல வந்து ஹெல்த் சிரப். அதனால அடுத்த பட்ஜெட் நீங்க பாருங்க, திராவிட மாடல் அரசு பட்ஜெட்ல டாஸ்மார்க் சாராயத்தை என்னமாங்கன்னா முதலமைச்சர் உடம்பு பெறுவதற்காக டானிக் சிரப் அப்படின்னு விற்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க, டானிக் சிரப். சோ பஞ்சு மிட்டாயில இதனால் புற்றுநோய் வரும் என்று தடை செய்யக்கூடிய அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு சுகாதாரத்துறை மூலமாக ஒரு அறிக்கை கொடுக்கணும். டாஸ்மாக்ல இருக்கிறது எல்லாம் நல்ல பொருள் தான், அது சிறப்பு தான் வைக்கிற ஒன்னாக. இன்னைக்கு டாஸ்மார்க் குடிச்சுதாங்க தமிழ்நாட்டுல லிவர் கேன்சர்ல இருந்து, ஓரல் கேன்சர்ல இருந்து, லிவர் பிரச்சனையிலிருந்து, குடல் பிரச்சனையிலிருந்து எல்லா பிரச்சனையும் வருவது டாஸ்மாக்ல குடிக்கக்கூடிய அந்த ரசாயனம் சாராயத்தின் மூலமாக மட்டும்தான். இன்னைக்கு பாருங்க ஐயா, சென்னையினுடைய பேருந்து நிலையம் எங்கெங்க ஐயா இருக்கு? செங்கல்பட்டுல இருக்கு. அது உண்மையாலுமே செங்கல்பட்டு பேருந்து நிலையம் தான் பேர் வச்சிருக்கோம். கிளம்பாக்கம் பேருந்து நிலையம் எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா மக்கள் உள்ளூர்ல இருந்து வெளியூர் போறதுக்கு ஒரு பேருந்து நிலையம் இருக்கும். ஆனா சென்னை மட்டும்தான் உள்ளூர்ல இருந்து வெளியூர் போய் வெளியூர் போறதுக்கு ஒரு பேருந்து நிலையத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள், கிளம்பாக்கம் பேருந்து நிலையம். இதை மக்கள் எல்லாம் கோபத்துக்குள்ளான மேல வரும்போது பார்த்துட்டு வந்தாங்க ஐயா, ஒரு பஸ் நின்றுட்டு இருந்துச்சு, ஒரே ஒரு பஸ். அவ்வளவு பெரிய பேருந்து நிலையத்திற்கு ஒரே ஒரு பேருந்து நின்று கொண்டிருக்கிறது. அமைச்சர்கள் இதை வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்கு வந்தாங்க நாங்க ஐயா, அவர்கள் பின்னால் நிற்பது கூட ஒரே ஒரு பேருந்து மட்டும்தான். அந்த வீடியோல பார்த்து எதற்காக நான் இரண்டு ஆட்சியும் உங்கள் முன்னால் வைக்கின்றேன். 33 மாத காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி பட்ஜெட் பொய்.
பேர் வைப்பதற்காகவே ஒரு பட்ஜெட், எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லாதது, செய்யக்கூடிய வேலைகளால் மக்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. அதையெல்லாம் தாண்டி வளர்ச்சி என்பது கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சிக்காக ஒரு பட்ஜெட்டோ தவிர தமிழகத்திற்காக. இதுலயே நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு திமுகவினுடைய 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க ஐயா. மிக முக்கியமான வாக்குறுதி நான் படிக்கிறேன், உங்களுக்கு தெரியும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொன்னதுல மிக முக்கியமாக அவர்கள் சொல்லி இருப்பது சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் வழங்குவோம். இன்னைக்கு 33 மாசம் ஆச்சு. நம்முடைய ஆட்சியில மோடி சிலிண்டருக்கு 300 ரூபாய் மானியமும் வேறு சாதாரணமான சிலிண்டர்களுக்கு 200 ரூபாய் மானியமும் நம்முடைய ஆட்சியிலே கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். யாரெல்லாம் 2014க்கு பிறகு மோடி சிலிண்டர் மூலமாக அந்த முதல் கனெக்ஷன் இலவசம், அவர்களுக்கு 300 ரூபாய் மானியம். 2014க்கு முன்பே சிலிண்டர் இருந்ததுங்க, நம்ம மோடி சிலிண்டர் மூலமா வாங்கல, அவர்களுக்கு 200 ரூபாய் மானியம். ஆனால் இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய 100 ரூபாய் மானியம் இன்னைக்கு 3 பட்ஜெட் முழுமையாக போட்டு கூட நிறைவேற்ற முடியாத கையாலாகத்தனமான ஒரு அரசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இருக்குங்க ஐயா. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாட்களாக மாற்றுவோம். இல்லை, அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு 100% பணம் நாம் கொடுப்பது மத்திய அரசு. 1 ரூபாய் 1 பைசா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல மாநில அரசினுடைய பணம் இல்லைங்க ஐயா. கல்வி கடன் ரத்து செய்வோம், ஒரு பைசாவை காணாம். கோவிட்-19 தொற்று காலத்துல எந்தெந்த தொழிற்சாலைகளுக்கெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டதோ அவர்களுக்கு வட்டியை குறைத்து 15,000 கோடி ரூபாய் கொடுப்போம். குறிப்பாக மறைமலை நகர் உட்பட இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தொழிற்சாலைகள் அதன் மூலமாக பயன்பெறுவாங்க. ஒரு பைசா கொடுக்கல. இன்னைக்கு நம்முடைய மறைமலை நகர் உட்பட தொழிற்சாலைகள் பயன்பெறுவதெல்லாம் மத்திய அரசினுடைய முத்ரா திட்டம் மூலமாக. நாம கோவிட்-19 மூலமாக கொடுக்கப்பட்ட சிறப்பு நிதி மூலமாக மட்டும்தான் பயன் கிடைக்கிறதோ தவிர மாநில அரசினுடைய தேர்தல் அறிக்கை மூலமாக இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெல் ஒரு குவிண்டல் குறைந்தபட்ச ஆதரவு விலை 2500 உயர்த்துவோம், பட்ஜெட்ல காணா. ஒரு டன் கரும்பு 4000 ரூபாய், பட்ஜெட்ல காணா. பெட்ரோல் டீசல் விலையை 5 ரூபா 4 ரூபா குறைப்போம், பட்ஜெட்ல காணா. தமிழகத்தினுடைய மேல்நிலை பள்ளிகள் கல்லூரியில யாரு படிக்கிறீங்களோ 4G 5G tablet உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா கொடுத்த லேப்டாப்பை புடுங்குனாங்க. அதான் இவர்களுடைய சாதனை. மீனவ பெருமக்களுக்கு 2 லட்சம் வீடு கட்டி கொடுப்போம், ஒரு செங்கலை கூட நவுத்தலிங்க ஐயா. பகுதி நேர ஆசிரியர்கள் செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம். சென்னை மாநகரத்துக்கு வந்து பாருங்க, எல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். 511 தேர்தல் வாக்குறுதி இந்த மாதிரி என்னால படிக்க முடியுங்க ஐயா. ஆனா முதலமைச்சர் அவர்கள் எந்த கனவு உலகத்துல வாழ்ந்து கொண்டு 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம்னு எப்படி சொல்றாரு எனக்கு தெரியல.
எப்படி சொல்றார்? ஏன்னா இதுக்கு முன்பு முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்த பொழுது ஜப்பானுடைய துணை முதலமைச்சர்னு சொன்னார், கவனிச்சிருப்பீங்க. மேபி அந்த மாதிரி சொல்றாரா, இல்ல குடியரசு தினத்தையும் சுதந்திர தினத்தையும் மாத்தி சொல்லுவார், அந்த மாதிரி சொல்றாரா? ஐயா, நீங்க திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி 511 வாக்குறுதியை படிங்க. 2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய 295 தேர்தல் வாக்குறுதியை படிங்க. ஒரு பெண்ணோ பென்சிலோ எடுத்துக்கங்க ஐயா, நேரம் இருக்கும் பொழுது டிக் போட்டுக்கிட்டே வாங்க. நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லிவிட்டு செல்லுகின்றேன், 295 வாக்குறுதியும் பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றிவிட்டு இந்த யாத்திரையில தைரியமா உங்கள்கிட்ட சொல்றேன். திமுகவினுடைய 511 தேர்தல் வாக்குறுதியில முழுமையாக 20 வாக்குறுதி கூட நிறைவேற்ற. இன்னொன்னு சொல்றேன் பாரு, இந்த பட்ஜெட்டை வச்சு சொல்றேங்க ஐயா. இவர்கள் சொல்லி இருந்தார்கள் தேர்தல் வாக்குறுதி, நாங்க ஆட்சிக்கு வந்தா 3,50,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுப்போம். இளைஞர்கள் நிறைய பேர் நிக்கிறீங்க. இன்னைக்கு தமிழக அரசினுடைய அரசு வேலை தான் முக்கியமான ஒரு திட்டம். உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கு மத்திய அரசினுடைய UPSC இருக்கு. பிரதமர் அவர்கள் 10 லட்சம் பேருக்கு கடந்த 500 நாட்கள்ல அரசு வேலை கொடுத்திருக்காங்க. இந்த மூன்றை தவிர அரசு வேலை எங்கேயும் கிடைக்காதுங்க ஐயா. UPSC போகணும், TNPSC போகணும், அல்லது மத்திய அரசுடைய அந்த ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் 10 லட்சம் பேருக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு பட்ஜெட்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சொல்லி இருக்கின்றார்கள் 60,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம். கடந்த 33 மாதங்கள்ல 60,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம். ஐயா, எங்கிட்ட TNPSC list இருக்குதுங்க ஐயா. குரூப் 1, 2, 2A, 3, 4, tourist officers examination என்ன நடத்தினாங்க, கம்பைன்ட் இன்ஜினியரிங் எக்ஸாமினேஷன் மொத்தமா சேர்த்துனீங்கன்னா 10,600. சோ 33 மாதங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு TNPSC மூலமாக இளைஞர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அரசு வேலை என்பது 10,600. ஆனா இன்னைக்கு பட்ஜெட்ல திராவிட மாடல் அரசு சொல்லுவது நாங்கள் 60,000 பேருக்கு அரசு வேலை கொடுத்திருக்கோம். வெள்ளை அறிக்கைக்குள்ளாமே 33 மாதத்துல 60,000 பேர்த்துக்கு நீங்க அரசு வேலை கொடுத்திருக்கீங்க. அதே பொய், அதற்கு வெள்ளை அறிக்கை கிடையாது. எந்த துறையில எத்தனை பேரை எப்ப நாங்க ரெக்ரூட் பண்ணோம் கிடையாது. தேர்தல் அறிக்கையில சொல்லி இருப்பது 5 வருடத்துல 3,50,000 பேர்த்துக்கு அரசு வேலை. அந்த கணக்குப்படி பாத்தீங்கன்னா 33 மாசம் என்பது 2.5 வருஷம், 2.5 வருஷம் தாண்டியாச்சு. 1,75,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கணும். பொய் சொல்றதும் தப்பா சொல்றாங்க. 1,75,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கணும், அது 60,000. ஆனா எங்க கிட்ட இருக்கிறது படி TNPSC என்பது வெறும் 10,600 பேர்த்துக்கு மட்டும்தான் அரசு வேலை. ஐயா, நீங்க எந்த குறியீடு அடிப்படையில பார்த்தீங்கன்னா கூட இந்த 33 மாத காலத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு மோசமான அரசாக எந்த குறியீட்டு நீங்க போட்டு பார்த்தாலும் வளர்ச்சியிலே மோசம், ஊழல்லே மோசம், மத்திய அரசுடைய திட்டங்களை வாங்கி மக்களுக்கு கொடுக்கிறது மோசம், பொய் சொல்வதில் மோசம், கிராமப்புறத்தினுடைய வளர்ச்சி மோசம், விவசாயிகளுடைய வளர்ச்சி மோசம், பெண்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலே மோசம், எல்லா குறியீட்டிலும் மோசம் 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 என்பது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 33 ஆட்சி கால சாதனை.
இன்னைக்கு ஐயா பிஜேபி உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கிறாங்க ஐயா. தமிழகத்துல ரெண்டு கட்சி வேண்டாங்க, புதுசா மாத்தி ஓட்டு போடுவோம். நிறைய நண்பர்கள் கேட்கிறாங்க, ஏன் அப்படி சொல்றீங்க ஐயா? இன்னைக்கு எப்படி இருக்குனாங்க ஐயா, இந்த ரெண்டு கட்சிகளும், ஆண்ட கட்சிகளும் ஆளுகின்ற கட்சியும் ஒரு கிளாஸ் ரூம்ல கடைசி பெஞ்சில் ரெண்டு பசங்க மாதிரி. 10க்கு 100க்கு ஒரு தம்பி 4 மார்க் வாங்கியிருக்காப்ல. பக்கத்து தம்பி என்ன சொல்றாப்ல, இல்ல இல்ல நான் 100க்கு 5 மார்க் வாங்குறேன், எனக்கு ஓட்டு போடுங்க. இந்த தம்பி சொல்றாப்ல, இல்ல இல்ல நான் 100க்கு 4 வாங்கியிருக்கேன், என்னை கிளாஸ் லீடர் ஆக்குங்க. ஐயா இவங்க ரெண்டு பேருமே ஃபெயிலு. 100க்கு 4 மார்க் பாசுங்களா? இல்ல. 100க்கு 5 மார்க் பாசுங்களா? ரெண்டு ஃபெயில். இவன் இந்த 4 மார்க் பையன் வரும்போது இந்த பையன் என்ன சொல்லுவான், 4 மார்க்கோட 5 மார்க் பெருசு, எனக்கு கிளாஸ் லீடர் கொடுங்க. 5 மார்க் பையன் வந்தோடனே என்ன சொல்லுவான், 4 மார்க் பையன், அண்ணே அவன் 5 மார்க் தான் வாங்கியிருக்கிறான், அடுத்த எக்ஸாம்ல 6 மார்க் வாங்குறேன், எனக்கு ஓட்டு போடுங்க. இப்படித்தான் 70 ஆண்டு காலமாக மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுங்க ஐயா. நம்முடைய கைரேகை தேய்ந்ததுதான் மிச்சம். கைரேகை தேய்ந்தது மட்டும்தான் 70 ஆண்டு காலமாக திராவிட கட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம முன்னாடி மோடி ஐயா நின்று கொண்டிருக்கின்றார், தனித்தன்மையாக நின்று கொண்டிருக்கின்றார். தமிழகத்தினுடைய மக்களின் மீது, கலாச்சாரத்தின் மீது, மொழியின் மீது அளப்பரிய அன்பும் பேரன்பும் வைத்திருக்கக்கூடிய மோடி ஐயா இருக்கிறார். உங்களுக்காக சேவை செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நின்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய எல்லா துறையும் சுத்தம் பண்ணணும்னு நிக்கிறோங்க ஐயா. ஒரு தொடப்பாக்கட்டை எடுத்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணா மட்டும்தான் இந்த நாடு தமிழகம் உருப்படும். உதாரணத்திற்கு கல்வித்துறையை சரி பண்ணணும், சுகாதாரத்துறையை சரி பண்ணணும், காவல்துறையை சரி பண்ணணும், அரசு துறையை சரி பண்ணணும். புரையோடி போய் கிடக்குது, லஞ்சம் புரையோடி போய் கிடக்குது. இதனால யாருக்கு எந்த பிரயோஜனம் இல்லைங்க ஐயா. இங்க வளர்ச்சி என்பது கொஞ்சோண்டு கொஞ்சம் அந்த தண்ணி தொட்டியில தண்ணி சொட்டு சொட்டா உழுவுற மாதிரி தான் தமிழகத்தினுடைய வளர்ச்சி. நாங்க உங்ககிட்ட சொல்றது டேமை திறந்து விடுறோங்க, மிகப்பெரிய வளர்ச்சிக்கு தமிழகத்தை எடுத்து செல்கின்றோம். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து இந்த யாத்திரை ஒரு இடத்துல சொல்லிட்டு வர்றாங்க ஐயா. நமக்கு ரெண்டு பேரும் வேண்டாங்க ஐயா, அதற்கான நேரம் வந்துருச்சு, அதற்கான நேரம் வந்துருச்சு. பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பால் வலிமை அடைந்திருக்கிறது. உங்களுடைய அன்பை எல்லாம் பெற்று பாரதிய ஜனதா கட்சி தனியாக நிற்கும் அளவுக்கு தைரியமாக நின்று கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை பார்க்கிறேன், மோடி ஐயாவுடைய ஆட்சியை பார்க்கிறேன். அது தமிழகத்திலே ஏன் வரக்கூடாது என்பதற்காகவும் இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள், பொய் வேண்டாம், போலி வளர்ச்சி வேண்டாம், ஒரு குடும்பத்திற்காக ஆட்சியும் கட்சியும் வேண்டாம், சாதாரண மக்களை மையப்படுத்தி நடத்தக்கூடிய வளர்ச்சி நமக்கு வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரி. இன்னைக்கு உங்களுடைய பகுதியை மட்டும் எங்களால பேச முடியுங்க ஐயா. உதாரணத்திற்கு செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு மட்டுமே, செங்கல்பட்டுக்கும் தாம்பரத்திற்கும் 3வது ரயில்வழி தடம் ரொம்ப நாளா கேட்டிருந்தீங்க. அதற்காக மத்திய அரசு 598 கோடி ரூபாய் ஒதுக்கி 2022 மே மாசம் இதை நடக்கத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு.
வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா. 17 கோடி ரூபாயில செங்கல்பட்டு ரயில் நிலையத்திற்கான புதுப்பிப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது அம்ரித் பாரத் திட்டத்துல. ஐயா, இந்த ஊர்ல மட்டுமே, இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே 17,750 பேர்த்துக்கு பாரத பிரதமருடைய இலவச வீடு திட்டம் வந்திருக்கிறது. 3,62,156 வீடுகளுக்கு குழாய் மூலமாக குடிநீர் வந்திருக்கிறது. 1,33,805 வீடுகளுக்கு இலவச கழிப்பறைகள் வந்திருக்கிறது. 1,24,784 வீடுகளுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர் வந்திருக்கிறது. 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு செங்கல்பட்டு மாவட்டத்தில் 14,711 பேர் பயன்பெற்றிருக்கின்றீர்கள். 45,214 விவசாய பெருமக்களுக்கு 6,000 ரூபாய் கௌரவ நிதி உங்களுடைய வங்கி கணக்கு வந்திருக்கு. ஐயா, இந்த மாதிரி சொல்லலாம். தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு நம்முடைய ஆட்சியில என்ன வளர்ச்சி கொடுத்திருக்கின்றோம் அதுவும் இருக்குங்க ஐயா. தமிழகத்திற்கு என்ன வளர்ச்சி கொடுத்திருக்கின்றோம் அதுவும் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதற்காக பாரதிய ஜனதா கட்சி மாற்றாக நின்று கொண்டிருக்கிறது அதை பத்தியும் பேசணும் ஐயா. பட்ஜெட் சொல்லக்கூடிய பொய்யை தோலுரித்து உங்ககிட்ட காட்டியிருக்கிறோம். மிக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவராகவும் பார்ட் டைம் கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றார், பிஜேபி ஆட்சிக்கு வந்தா மகளிருக்கு கொடுக்கிற 1000 ரூபாய் நிறுத்திடுவாங்க. இந்த கொடுமை, இந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? அது நம்ம திட்டமா? ஏங்க 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னது நீங்க. அதிலும் மகளிர்களுக்கு வெறும் 35% மகளிருக்கு தான் 1000, 65% மகளிருக்கு 1000 இல்ல. 1000 ரூபாய் திட்டத்தையும் முழுமையா நிறைவேற்றாம அதுலயும் பொய் சொல்லி இந்த மத்திய அரசின் மீது திருப்புவதுன்னு நீங்க பாக்குறீங்க. 10 ஆண்டுகளாக இதைத்தான் செய்து கொண்டிருந்தார். எதா இருந்தாலும் மத்திய அரசு, மோடி அரசு நிறுத்திடுவார், இது வராது. இன்னைக்கு இவர்கள் கொண்டு வந்த திட்டத்தையே இவர்களால் செயல்படுத்த முடியாம மத்திய அரசின் மீது பழி போடக்கூடிய சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கு. அதனால தேர்தல் கலங்கையா, திமுக காரன் எவ்வளவு பொய் பேசலாம்னு ஒரு ஒருத்தர் போட்டி போட்டு நிக்கிறாங்க. அண்ணே நீங்க எவ்வளவு பொய் பேசுறீங்க? ஒரு அமைச்சர் சொல்லுவார், தம்பி நான் 100 தான் பேசுனேன். அன்பில் தம்பி நான் 130 பேசுனேன். ஸ்டாலின் ஐயா சொல்வார், என்னப்பா நான் பிறந்ததுல இருந்து பொய் தான் பேசுறேன், இப்பதான் 100 130 பேசுறேன். ஐயா, பொய் பேசுவதற்காக இந்த பாராளுமன்ற தேர்தல் இப்பெல்லாம் கிளம்பி வருவாங்க, பொய்யா பேசுவாங்க, பொய் பிரச்சாரத்தை சொல்லுவார்கள், மத்திய அரசின் மீது அபாண்டமான பழி சுமத்துவாங்க. என்ன நடந்தாலும் கூட நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் ஐயா. இது நம்முடைய காலம். 2024 சரியான நேரம் இந்தியா வளர்ச்சி பாதையில செல்வதற்கு. அதற்கு மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேண்டும். நீங்கள் அதை செய்து காட்ட வேண்டும். நம்முடைய பாராளுமன்ற தொகுதியாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியும் செங்கல்பட்டு சட்டப்பேரவையில நீங்கள் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து, பொய் சொன்னா கேட்காதீங்க ஐயா. எல்லாம் உங்க கையில செல்போன் இருக்குது, உங்க கையில செல்போன் இருக்கு. தமிழகத்துல கிட்டத்தட்ட 80% மேல மக்கள் சமூக வலைதளத்துல இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்கன்னா ஊட்டச்சத்து திட்டம் அப்படி போட்டீங்கன்னா PM Poshan Abhiyan வந்துடும்.
பசுமை வழி சாலைகள் திட்டம் போட்டீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி நாம கொண்டு வந்தது வந்துடும். என்ன பொய் சொன்னாலும் கூட நீங்க இன்டர்நெட்ல கூகுள்ல இதை அடிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்துருங்க ஐயா. இன்னைக்கு வேற வழியே இல்லாம கிளம்பி வருவானுங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவா கட்சி அப்படின்னு கிளம்பி வருவாங்க. பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமிய சொந்தங்களுக்கு கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு எதிரான கட்சின்னு கிளம்பி வருவாங்க. இங்க பாருங்க, அந்த கூட்டத்துல நம்முடைய இஸ்லாமிய சகோதரி தாயெல்லாம் இங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் மோடி அவர்களுடைய சாதனையை 10 ஆண்டு காலமாக பார்த்திருக்கிறார். ஐயா இன்னைக்கு பாருங்க, வெளிநாட்டுல ஒரு இந்தியனுக்கு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக மோடி அங்கே சென்று அவர்களை கொண்டு வருவார்கள். அது மோடி அவர்களுடைய கேரண்டி. அதை மட்டும் பாருங்க ஐயா, ஏமன் நாட்டுல உள்நாட்டு பிரச்சனை வந்த பொழுது ஆபரேஷன் ரகத் மூலமாக 5500 இந்தியர்களை ஏமன்ல இருந்து காப்பாத்தி கொண்டு வந்தோங்க ஐயா. உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை ஆபரேஷன் கங்கா மூலமாக 21,000 பேர்த்த காப்பாத்தி கூட்டு வந்தோங்க ஐயா. சூடான்ல உள்நாட்டிலே பிரச்சனை வந்த பொழுது ஆபரேஷன் காவேரி 3862 பேர்த்த காப்பாத்தி கூட்டு வந்தாங்க ஐயா. ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் ஆட்சிக்கு வந்த பொழுது அங்கே இந்தியர்களுக்கு பிரச்சனை வந்த பொழுது ஆபரேஷன் தேவ் சக்தி 560 பேர்த்த காப்பாத்தி கூட்டு வந்தாங்க ஐயா. கட்டார்ல சமீபத்துல 8 பேர்த்துக்கு மரண தண்டனை கொடுத்திருந்தார்கள். 8 பேர்த்தையும் பத்திரமா கொண்டு வந்தாச்சுங்க ஐயா. ஆப்கானிஸ்தான்ல காஷ்மீரை சார்ந்த ஒரு கிறிஸ்துவர், ஒரு பாதிரியர், ஃபாதர் அலெக்சிஸ் பிரேம்குமார் 8 மாதமாக பிணை கைதியா இருந்தாங்க. அவரையும் காப்பாத்தி கேரளா கொண்டு வந்துட்டோம். இது எல்லாம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியனுக்கு பிரச்சனை என்றால் மோடி எப்படி நிக்கிறாங்க? டிஎம்கே என்ன பண்ணுச்சுங்க ஐயா? உக்ரைனுக்கு பஸ் விடுறேன் நாங்க கேட்டீங்களா? அந்த காமெடி எல்லாம் கேட்டீங்களா? உக்ரைனுக்கு பஸ் விடுறேன் நான், அட பாவிகளா, உக்ரைனுக்கு உங்களுக்கு என்னடா சம்பந்தம்? அண்ணே பஸ்னாச்சு வெளில கடைசியில சென்னை ஏர்போர்ட்ல வந்தாங்கன்னா ரிசீவ் பண்றதுக்குனாச்சு போனோம் நாங்க. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. எந்த அளவுக்கு போய் சொல்றாங்க நாங்க ஐயா. சென்னை விமான நிலையத்திற்கு நம்முடைய குழந்தைகளை பத்திரமா கொண்டு வந்து நிறுத்தினதுக்கு அப்புறம் ஒரே அமைச்சர் தான் வருவார், அண்ணன் மஸ்தான் வருவார். வந்து பிஜேபி சண்டை போடுவார், யோ மாநில அரசு இருந்து வந்திருக்கிறோம், நாங்க தான் ஃபர்ஸ்ட் போட்டோ எடுத்துக்குவோம் அப்படின்னு. இதை ஒரு ஒரு முறையும் பாக்குறாங்க ஐயா. ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஏமன்ல இருந்து ஒரு ஒரு முறையும் விமான நிலையத்துல பத்திரமாக நம்முடைய குழந்தைகளை வந்து தரையிறக்கிய பிறகு திமுக அமைச்சர் தானே போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேனே, எடுத்து போட்டோ போனோம். ஐயா நம்ப மாட்டீங்க, ஆர்டிஐ மூலமா பார்த்தோம். உக்ரைன் ஆபரேஷன் கங்கா ஒரு பைசா செலவில்லாம எல்லோரையும் கொண்டு வந்தது மத்திய அரசு. ஆனா திமுக உக்ரைன்ல இருந்து தமிழக மாணவர்களை காப்பாற்றி கொண்டு வந்ததற்காக 2 கோடி ரூபாய்க்கு மேல கணக்கில் இருக்கிறாங்க. என்ன 2 கோடி ரூபாய்? ஏர்போர்ட்டுக்கு வந்து ஒரு மாலை போட்டது 2 கோடியா? அதை தவிர எங்கேயா போனீங்க? இல்ல டெல்லியில போய் தமிழ்நாடு பவன்ல ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்டு வந்தாங்க 2 அமைச்சர். இப்படித்தான் தமிழகத்தினுடைய விளம்பர ஆட்சி இருக்கு. ஒரு உதாரணத்தை கொடுக்குறாங்க ஐயா, நேரம் இருந்தா இன்னும் 5 மணி நேரம் பேசலாம். 33 மாத காலமாக இவருடைய விளம்பரத்தை மட்டும் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆட்சி விளம்பரம் இல்லாம மக்களுக்கான நேர்மையான ஒரு ஆட்சி மோடி ஐயாவுடைய ஆட்சி. நீங்கள் கண்டிப்பா துணை இருக்கணும்.